வணக்கம் தோழமைகளே. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா முறையாக இந்தியாவிலேயே கட்டப்படும் பயணிகள் விமானம் இது. வந்து ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து இந்தியாவிலேயே இந்த பயணிகள் விமானத்தை கட்டுறாங்க. இது வந்து எஸ் ஜே நூறு அப்படிம்பாங்க. அந்த வகையை சேர்ந்த பயணிகள் விமானம் இது. இது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் அடிப்படையில், அதாவது தொழில்நுட்ப பரிமாற்றத்தின் அடிப்படையில் இந்தியாவிலேயே முழுக்க முழுக்க கட்டப்படும் விமானம் இது. தொழில்நுட்ப பரிமாற்றம் என்றால் என்ன? அது எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தை பரிமாறுவார்கள்? முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே பயணிகள் விமானம் கட்டுறோம் அப்படின்னா ஏன் இப்ப வரைக்கும் போர் விமானத்திற்கான என்ஜின் செய்ய முடியல? போர் விமானத்து என்ஜினும் பயணிகள் விமானத்து என்ஜினும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஏன் இப்ப வரைக்கும் நம்மால் என்ஜினை தயாரிக்க முடியல? அப்ப தொழில்நுட்ப பரிமாற்றம் எந்த அளவுக்கு இருக்கும்? இந்த விமானத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால இதற்கு முன்னால் நாம் நன்றி சொல்ல வேண்டிய நாடு ஸ்பெயின். சில வருஷத்துக்கு முன்னால ஸ்பெயினும் இந்தியாவும் இணைந்து இதே போல தொழில்நுட்ப பரிமாற்றத்து அடிப்படையில இந்தியாவில் விமானத்தை கட்டினாங்க. அது வந்து சி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு வகை விமானம். இந்த இரண்டு விமானங்களும் அளவீடுகளில் ஒன்றா தான் இருக்கும். ஆனா ஸ்பெயினும் இந்தியாவும் சேர்ந்து கட்டுகின்ற விமானம் இராணுவ ரீதியான பயன்பாட்டிற்கு கீழே வரும். அந்த விமானத்திற்கு பயணிகள் பறப்பதற்கான அனுமதி, லைசன்ஸ் அவங்க வாங்கல. இராணுவ பயன்பாட்டிற்கு தான் ஸ்பெயினும் இந்தியாவும் சேர்ந்து கட்டுவது வரும். ஆனா இப்ப ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து கட்டும் விமா விமானம் பயணிகள் பறப்பதற்கு ஏதுவாக அமையும். அதாவது உள்நாட்டுக்குள்ள பயணிகள் பறப்பதற்கு ஏதுவாக அமையும். அத திறப்பு விழாப்போ ஸ்பெயின் ஸ்பெயின் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் சொன்னதான் ஞாபகம் வந்துச்சு. நான் முதன் முதலாக இந்தியாவிற்கு இந்த வாசற் கதவை, முதல் வாசற் கதவை திறந்து வைக்கிறேன். தொடர்ச்சியாக இனி இது போன்ற விமானம் கட்டுதல் இந்தியாவில் நடக்கும் அப்படின்னாரு. ஒரு நல்ல மனிதர் சொன்ன வாக்கு அப்படியே பளிச்சிருக்கு. உலகத்திலேயே மிக வேகமாக பொருளாதாரத்தில் முன்னேறும் நாடு இந்தியா. இந்தியாவிற்கு இனி இந்த பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்கிறதுனால பயணிகள் விமானம் மிக அதிக அளவு தேவைப்படும். இப்போ நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர்லேருந்து பாம்பே போயிட்டு வரணும்னா அஞ்சு நாள் ரயிலுக்கே போயிடும். ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்க கொண்டிருக்கிற நபர் இந்த ஐந்து நாள் வீணாவதை இனி விரும்ப மாட்டார். நிச்சயமாக அவர் ஒரு மணி நேரத்தில் போற விமானத்தை தான் தேர்ந்தெடுப்பார். அப்போ இந்தியா வேகமாக வளர வளர இந்த பயணிகள் விமானம் ஏகப்பட்டது நமக்கு தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள வருகின்ற பத்து வருஷத்துக்குள்ள நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு பயணிகள் விமானம் நமக்கு தேவைப்படும். அதுல முந்நூறு வந்து உள்நாட்டுக்குள்ளேயே ஓடக்கூடிய, அதாவது இந்தியாவுக்குள் ஓடக்கூடிய பயணிகள் விமானம் நமக்கு தேவைப்படுது. கடந்த ரெண்டு வருஷத்துல மட்டும், கடைசியான ரெண்டு வருஷத்துல மட்டும் நம்ம ஆயிரத்தி நூத்தி முப்பது பயணிகள் விமானத்துக்கு வெளிநாட்டுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். போயிங்க்கும் ஏர்பஸுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வந்து இண்டிகோ வந்து ஐநூத்தி அறுபது விமானங்களுக்கும் ஏர் இந்தியா வந்து ஐநூத்தி எழுபது விமானங்களுக்கும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. உலக அளவில் இவ்வளோ விமானங்களுக்கு ஒரே நேரத்தில் ஆர்டர் கொடுப்பது இதுதான் முதல் முறை. இந்தியா மிக வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஒரு பயணிகள் விமானம் நம்ம எடுத்துட்டோம்னா ஆயிரம் கோடிக்கு மேலே வரும். ஒரு தரமான பயணிகள் விமானம் இன்னும் சர்வதேச அளவில் போகணும்னா இன்னும் மிக அதிகமான விலை வரும். இந்த பயணிகள் விமானத்தை ரஷ்யாவை சேர்ந்த யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷனும் இந்தியாவை சேர்ந்த ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெடும் சேர்ந்து இதை தயாரிக்கிறாங்க. அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இதுக்கான ஒப்பந்தங்கள் மாஸ்கோல வந்து இது கையெழுத்தாக்கி இது எல்லாமே முடிஞ்சது. கையெழுத்தாக்கி முடிஞ்சது. இனி தயாரிக்க வேண்டிய வேலை தான் பாக்கி. டிசம்பர் அஞ்சாம் தேதி புட்டின் அவர்கள், ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வராங்க. அப்போ வரும்போது இந்த வகை விமானங்கள் எத்தனை தயாரிக்கிறோம், பணப்பரிமாற்றம் எப்படி பண்றோம், இதுல எந்த அளவுக்கு தொழில்நுட்ப பரிமாற்றம் எந்த அளவுக்கு இருக்கும், இதெல்லாமே புட்டின் அவர்கள் வரும்போது இறுதியாயிரும். ஆனா விமானம் கட்டுவது இந்தியாவில் வைத்து கட்டுவது முடிவாகிவிட்டது. இந்த எஸ்ஜே நூறு பயணிகள் விமானம் வந்து இதை வந்து வடிவ வடிவமைத்தது, டிசைன் பண்ணது வந்து ரஷ்யாவில் உள்ள சுக்கோய் கம்பெனிக்காரங்க. சுக்கோய் போர் விமானங்கள் உலக அளவில் பிரசித்தி பெற்றவை, இந்தியாவிலையும் மிக அதிகமாக இருக்கு. அந்த சுக்கோய் போர் விமானம் தயாரிக்கிறவங்க தான் இதை வந்து டிசைன் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இதை வந்து தயாரிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த வகை பயணிகள் விமானம் முதன் முதல் பறந்துச்சுது. இன்றைக்கு வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு இந்த வகை பயணிகள் விமானம் தயாரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் பதினாறு ஏர்லைன்ஸ்ல பறந்துட்டு இருக்கு. இதுல நூத்தி எண்பது வந்து ரஷ்யாக்குள்ளே பறக்குது. மீதி வந்து அர்மேனியா, தாய்லாந்து, கஜகிஸ்தான்ல இந்த வகை விமானங்கள் பறந்துட்டு இருக்கு. இதுல வந்து அறுபது, எழுபத்தி எட்டு, தொண்ணூத்தி எட்டு, நூத்தி எட்டு பயணிகள் பயணிக்கலாம். இந்த வரிசையில நான்கு வரிசை இருக்கு. அறுபதுல ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் நூத்தி எட்டு பயணிகள் பறப்பது வரை பறப்பது போல செஞ்சிருக்காங்க. இது வந்து அதோட முன்னேற்றத்தை காட்டும். அறுபதுல அறுபது சீட்டுங்கிறது கொஞ்சம் சின்னதா இருக்கும், இப்போ நூத்தி எட்டுங்கிறது கொஞ்சம் பெரியதா இருக்கும். இருநூத்தி ஐம்பது பயணிகள்லாம் போறாங்கன்னா அது சர்வதேச பயணிகள் விமானம். இந்த எஸ்ஜே ஹண்ட்ரட் முழுக்க முழுக்க உள்நாட்டுக்குள் ஓடக்கூடிய டொமஸ்டிக் பயணிகள் விமானம் அது. அதனால நூத்தி எட்டு சீட்ல போறாங்க. இப்ப நம்ம சர்வதேச அளவுல போகணும்னா மிகச்சிறந்த என்ஜின் வசதி உள்ள விமானிகள் விமானம் வேணும். ஏன்னா சர்வதேச அளவில் போகும்போது இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பயணிகள் பறப்பது போல செய்வாங்க. அப்பதான் கட்டுப்படி ஆகும் அவ்வளோ செலவு பண்ணி. அதே போல சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வருகின்ற டொமஸ்டிக் விமானம் வேறு வகை, சென்னையிலிருந்து அமெரிக்கா செல்லுகின்ற விமானம் வேறு வகை. இரண்டுமே தரத்தில் வேறுபடும். இது உள்ளுக்குள் பறக்கின்ற விமானம். வரும் காலத்தில் இதையவே மேம்படுத்தும் போது எப்படி அறுபது சீட்லேருந்து நூற்றி எட்டு சீட் வரைக்கும் இதை மேம்படுத்துனாங்களோ, நூற்றி எட்டுலேருந்து இருநூத்தி ஐம்பது வரைக்கும் மேம்படுத்தும் போது சர்வதேச பயணிகள் விமானமாக மாறும். அதே போல நீண்ட தூரம் செல்லக்கூடிய எரிபொருளை நிரப்பும் வசதி கொண்ட என்ஜின் வசதி கொண்ட விமானத்தை செய்ய வேண்டியிருக்கும். இந்த போயிங் மற்றும் ஏர்பஸ், போயிங் என்பது அமெரிக்காவை சேர்ந்தது, ஏர்பஸ் என்பது பிரான்ஸ், ஜெர்மனி, ஸ்பெயினுக்கு சொந்தமானது. இதுக்கு ஸ்பெயினுக்கு வந்து கொஞ்ச அளவு தான் பங்கு இருக்கும். ஏர்பஸ் வந்து இந்த யூரோப் யூனியனை சேர்ந்தது. நீங்க சர்வதேச அளவில் பயணிகள் பறக்க வேண்டும் என்றால் இந்த ரெண்டே இரண்டு கம்பெனியில் போய் நீங்க உலகம் பூரா நின்றாகணும். இருநூத்தி ஐம்பது பயணிகள் பறக்கணும், சர்வதேச தூரத்துக்கு பறக்கணும்னா போயிங்கையும் ஏர்பஸையும் விட்டா வேற வழியே இல்லை. மற்றபடி ரஷ்யா, இந்த ஸ்பெயின், சீனா இவைகள் எல்லாமே சர்வதேச பயணிகள் பறக்கும் விமானங்கள் எதுவுமே செய்யல. சீனா கூட செஞ்சுட்டு இருக்காங்க. அது சீனாவை தாண்டி எங்கேயுமே விற்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் கோலோச்சுவது இந்த போயிங்கும் ஏர்பஸும் தான். அமெரிக்காவும் ஐரோப்பிய கண்ட்ரி நாடுகளும் தான் நீண்ட தூரம் பறக்கக்கூடிய பயணிகள் விமானத்தை செய்ய செய்யும் இரண்டே நிறுவனங்கள். என்னுடைய கண கணிப்புல வருகின்ற ஐம்பது வருஷத்துக்கு தேவையான ஆர்டர்களை அந்த ரெண்டு நிறுவனங்களும் நிறுவனங்களும் கையில வச்சுட்டு இருக்காங்க. இந்த எஸ்ஜே நூறு ரஷ்யா விமானத்தை வந்து பார்க்கும்போது அநேகர் வந்து இது பாதுகாப்பு குறைபாடு உள்ள விமானம் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் வைப்ப வைப்பாங்க. இதுவரைக்கும் ஐந்து இந்த வகை விமானங்கள் ஐந்து ஹல் லாஸ் ஆயிருக்கு அப்படிம்பாங்க. இந்த ஹல் லாஸ் அப்படின்னா முற்றா ஒண்ணுத்துக்குமே ஆகாம போறதான் ஹல் லாஸ். அதாவது ஸ்கிராப்புக்கு போடணும், அதை எடுத்து குப்பைக்கு தான் ஆகும், இல்லை எடைக்கு தான் போடணும், திரும்ப சரி பண்ண முடியாது. அதை அது தவிர்த்து காணாமல் போவது, எங்கோ விழுந்து தெரியாமல் போவது, இதெல்லாமே ஹல் லாஸ் என்று வரும். இந்த வகை விமானம் இதுவரைக்கும் ஐந்து ஹல் லாஸ் ஆயிருக்கு. எண்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. எப்பவுமே ஒரு விமானம் விபத்துக்குள்ளாச்சுன்னா அது எதனால நிச்சயமா பார்க்கணும். இந்த விமானத்தில் ஆன விபத்துகளுக்கு பெரும்பான்மை காரணம் பைலட்டும் ஆப்ரேட்டரும் தான் வருவாங்க. அதாவது இது ஓட்டுபவர், இதுக்கு துணையாக சென்றவர், இல்லை கீழே இருந்து இதுக்கு வழி நடத்தியவர்கள், இவங்க தான், இவர்களுடைய பிரச்சனையால தான் இந்த விமானம் விபத்துக்குள்ளானது. மற்றபடி இப்படி பார்த்தோம்னா போயிங்கும் ஏர்பஸும் ஏகப்பட்ட விபத்துகளை சந்திச்சிருக்கு, ஹல் லாஸும் ஆயிருக்கு. அதனால பாதுகாப்பு குறைபாடு என்று சொல்லுவது இது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவுடைய ஆதிக்கத்துக்கு பணிந்த பத்திரிகைகள் எழுதும் செய்தின்னு தான் சொல்லணும். இந்த விமானத்துடைய வரலாறை பார்க்கும்போது இது பறப்பதற்கு ஏதுவான பாதுகாப்பான விமானம் தான் சொல்லணும். இது இரண்டு என்ஜினோட செயல்படும், ட்வின் என்ஜின் அப்படிம்பாங்க. முதல்ல இந்த என்ஜினை ரஷ்யா ரஷ்யாக்காரங்க வெளியிருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ முழுக்க முழுக்க ரஷ்யாவே இதுக்கான என்ஜினை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு கூடுதலான செய்தி, இந்த விமானத்தை தயாரிக்கும் ரஷ்ய நிறுவனமான யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷனுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் இங்கிலாந்து தடைகளை விதிச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்து கூட எந்தவித வியாபாரமும் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா அந்த தடைகளை மீறி தான் மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இவர்களுடன் இணைந்து நாம் இந்த வகை விமானத்தை கட்ட போறோம். இது நிச்சயமாக அமெரிக்காவுக்கு நிச்சயமா பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த வாய்ப்பை தவற விட்டோம்னா நிச்சயமாக நம்ம ஒரு காலத்திலுமே வரும் காலத்துல இந்த பயணிகள் விமானத்தை செய்யறதோ அல்லது போர் விமானம் என்ஜின் செய்யற நிலைக்கோ நிச்சயமா செல்ல மாட்டோம். ஏன்னா ஒரு காலமும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா நாடுகள் நமக்கு சொல்லி தரப்போறதே இல்லை. இங்க வைத்து முழுக்க முழுக்க தொழில்நுட்பத்தை கொடுத்து கட்ட சொல்ல போறதும் இல்லை. அதனால இந்த தடைகளுக்கெல்லாம் பயப்படாம நிச்சயமாக இந்த விமானம் கட்டுதலை நாம் பயன்படுத்தி கொள்ள வேணும். இன்னொரு மகிழ்ச்சியான என்ன செய்தி என்னன்னா, நம்ம வந்து சுக்கோய் போர் விமானம் ரஷ்யாவில் தயாரிக்கிறாங்க. அவர்களுடைய தொழில்நுட்ப பரிமாற்றத்தை அடிப்படையில் தான் எஸ்யூ முப்பது எம்கேஐ போர் விமானம் இந்தியாவில் மிக அதிகமாக இருக்கிறது. இந்தியாவின் முதுகெலும்பு, போர் விமானத்தின் முதுகெலும்பு என்று சொல்லப்படுகிறது. இதே போல தொழில்நுட்ப பரிமாற்றம் தான் கட்டப்பட்டிருக்கு. இப்ப புட்டின் வரும்போது தான் இது எத்தனை விமானம், இந்த வகை விமானம் இருநூறு அல்லது முந்நூறு இந்த எண்ணிக்கையில் நிச்சயமா கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். புட்டின் வரும்போது தான் இறுதியாகும். அதே போல தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு கொடுக்கறாங்கன்னு தெரியும். இந்த தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு கொடுப்பாங்க, இந்தியாவில் வந்து ஒரு விமானத்தை கட்டணும்னா என்னென்னலாம் கட்ட முடியும், ஏன் இன்னும் நம்மளால என்ஜின் செய்ய முடியலன்னு இப்ப இதற்கு முன்னால ஸ்பெயினும் நாமும் சேர்ந்து கட்டும் அந்த சி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அதோடைய நிலையை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்பெயினும் இந்தியாவும் சேர்ந்து கட்டுகின்ற விமானங்கள் மொத்தம் ஐம்பத்தி ஆறு விமானம். இதுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இதோட ஒப்பந்த தொகை போட்டு முடிச்சாங்க. இந்த ஐம்பத்தி ஆறு விமானம் சி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சுல முதல் பதினாறு ஸ்பெயின்ல செய்து கட்டி முழுக்க முழுக்க கட்டி அங்கிருந்து ஓட்டிட்டு வந்து கொடுப்பாங்க. முதல் பதினாறு சொன்னது போல அது சொன்ன தேதியிலிருந்து இரண்டு மாசம் முன்னமே அந்த பதினாறாவது கட்டி கொடுத்தாங்க. இதுதான் யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது. இது ரொம்ப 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 முக்கியம் இந்த ஸ்டாண்டர்ட் என்கிற வார்த்தை. அதாவது இப்ப European standard, American standard, Japan standard அப்படிங்கிறது போல இந்தியன் ஸ்டாண்டர்ட்ங்கிற வார்த்தை வெளியே வர்றது பெருமையா சொல்ற அளவுக்கு நம்ம நிச்சயமா வளர்த்தணும்.
ஒரு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறாங்க. பதினாறு விமானம் அங்கிருந்து ஓ வரணும். சொன்ன தேதிக்கு இரண்டு மாசம் முன்னாம அதை முடிச்சு கொடுத்தாங்கன்னா தான் அதுதான் மிகச்சிறந்தது. இதுதான் யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட். இது போல நம்மளும் எல்லாத்தையும் வரணும். அதே போல ஒரு காலத்திலையுமே தரத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. ரஷ்யாவிற்கும் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு வித்தியாசமா வரும். தரம் நிரந்தரம். Made in Japan, made in England, made in Germany, made in France அப்படிங்கிற மாதிரி மேட் இன் இந்தியா அப்படின்னு பெருமையா சொல்ற மாதிரி தரத்தை வந்து நிச்சயமா கொண்டு வரணும். ஓகே, இந்த ஐம்பத்தாறுல பதினாறு விமானம் நமக்கு வந்து சேர்ந்துருச்சு நம்ம இராணுவத்திற்கு. நாற்பதை முழுக்க முழுக்க இந்தியாவில் கட்ட போறோம். இந்த சி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வகையும் எஸ்ஜே நூறு வகையும் அளவில் ஒன்று தான். இப்போ நீங்கள் எஸ்ஜே நூறுல நூற்றி எட்டு பயணிகள் பறக்கலாம். அதே சமயத்தில் சி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுல தொண்ணூறு அல்லது எண்பது இராணுவ வீரர்கள் உள்ளே உட்கார்ந்து பயணம் செய்யும் அளவுக்கு அந்த சீட்டை வந்து நம்ம மாத்திக்கலாம். முக்கியமான வித்தியாசம், எஸ்ஜே அண்ட நூறு என்பது பயணிகள் பறப்பதற்கு லைசன்ஸ் அனுமதி பெற்றது. இந்த சி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு இராணுவ பயன்பாட்டிற்கென்று அனுமதி பெற்ற விமானம். ஆனால் ரெண்டும் அளவு, என்ஜினுடைய திறமை எல்லாமே ஒண்ணுதான். இந்த சி இருநூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தஞ்சு பலவித பயன்பாட்டிற்கு மாற்றிக்கொள்ளலாம். எண்பது இராணுவ வீரர்கள் போவது போல மாற்றிக்கொள்ளலாம், அல்லது இராணுவ அதிகாரிகள் சொகுசாக போவது போல மாற்றிக்கொள்ளலாம். தீயணைப்பு வாகனமாக தண்ணீர்களை நிரப்பிச் செல்லும் விமானமாக இதை மாற்றிக்கொள்ளலாம். இயந்திர துப்பாக்கிகளை மாற்றி கன்ஷிப்பாக தரை துருப்புகளுக்கு உதவியாக சண்டை போடுவது போலவே இதை மாற்றிக்கொள்ளலாம். இராணுவ ரீதியாக எண்பது பேர் போவது போவது போல இதை எப்படி வேணாலுமே இதை மாற்றிக்கொள்ளலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஸ்பெயின்ல டிசைன் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் இந்த வகை விமானம் பறக்க ஆரம்பிச்சது. இதுவரைக்கும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தயாரிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஆறு நாடுகள்ல இந்த வகை விமானம் பறந்துட்டு இருக்கு. இது ஸ்பெயினும் இந்தியாவும் சேர்ந்து தயாரிக்கணும்னு சொல்றோம். இந்தியாவில் இதை தயாரிப்பது டாடா அட்வான்ஸ் சிஸ்டம் லிமிடெட். இந்த தனியார் நிறுவனம் தான் இதை ஸ்பெயின் கூட சேர்ந்து இந்த விமானத்தை கட்டுவது. இது வந்து ஃபைனல் அசம்பிளி வந்து குஜராத்ல இருக்கு. இந்த டாட்டாவிற்கு ஃபைனல் அசம்பிளி என்பது பிற நாடுகளில் இருந்து அல்லது பிற மாநிலத்திலிருந்து பிற இடங்களிலிருந்து இந்த விமானத்திற்கு தேவையான பாகங்கள் எல்லாம் வாங்கி இந்த ஃபைனல் அசம்பிளி குஜராத்தில் இதையெல்லாம் மாட்டி அங்கிருந்து வெளியே நகர்ந்து வரும். இதுதான் ஃபைனல் அசம்பிளி. இதற்கு தேவையானதை செய்வது வந்து நாக்பூர்லையும் ஹைதராபாத்லையும் டாட்டாவிற்கு சொந்தமான தொழிற்சாலைகளில் இதற்கு தேவையான பிற பாகங்களை தயாரிக்கிறாங்க. தயாரித்து அது கப்பலின் மூலமாக குஜராத்துக்கு அனுப்புறாங்க. அங்க அதை பெற்றுக்கொண்டவர்கள் குஜராத்ல இந்த விமானத்தை முழுவதுமாக ஆக்கி அங்கிருந்து பறப்பது போன்ற பறப்பது போன்று செய்ய செய்யறாங்க. முதல் பதினாறு அங்கேருந்து வர வேண்டியது முழுவதுமாக வந்து முடிச்சது. நம்ம எப்போ இதை செய்து செய்து முதலில் பறக்க விட்டு சாதனை புரிகிறோம் என்றால் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாவது வருஷம், அதாவது வருகின்ற வருஷம் செப்டம்பர் மாதம் முதல் இந்த வகை விமானம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. மேக் இன் இந்தியா விமானம் வெளியே வரும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள மீதமுள்ள முப்பத்தி ஒன்பது விமானங்களையும் இதை செய்து முடிக்கணும். அதுபோக இப்பவே இதற்கு இன்னும் பதினைந்துக்கு ஆன பதினைந்து விமானத்துக்கான ஆர்டர் டாடாக்கு போயிருக்கு. அதுல ஒன்பதை வந்து இந்திய கப்பற்படை ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஏழை வந்து கோஸ்டல் கார்டு அப்படிம்பாங்க, கடலோர காவல் படை, அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து முப்பது நாற்பது விமானம் வந்து இந்தியாவில் கட்ட போறோம். முப்பது கட்டி பிடிச்ச முடிச்ச பிறகு முப்பத்தி ஒண்ணுலேருந்து கட்டுவது வந்து முழுக்க முழுக்க ஸ்பெயினை சாராமல், இந்த ஏர்பஸ் நிறுவனத்தை சாராமல் நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்தியாவிலே கட்ட போறாங்க. முப்பதுக்கு அப்புறம் முப்பத்தி ஒண்ணு நாற்பது வரைக்கும் முழுக்க முழுக்க பிற நாடுகளின் பொருள் எதுவுமே இருக்காது, எல்லாமே இந்திய பொருள், இந்திய உள்நாட்டு தயாரிப்பில் முழுக்க முழுக்க இந்த விமானம் தயாரிக்கப்பட்டு ஓடும். மிக பெருமைக்கு உரிய விஷயம்தான். ஆனா இதுல ஒரு சின்ன புள்ளி ஒண்ணு வச்சிருக்காங்க. இதுல ஏர்பஸ் தயாரிக்காத மூன்று பொருட்களை நம்ம வந்து வெளி நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள்கிட்ட வாங்கணும். இந்த வகை விமானம் வந்து ஸ்பெயின் வந்து இப்ப ஏர்பஸோட சேர்ந்து செய்யறாங்க. முதல்ல ஸ்பெயின் தனியா பண்ணாங்க, இப்ப ஏர்பஸோட இணைந்து இருக்காங்க. முப்பதுக்கு மேல ஏர்பஸ் இதுல தலையிடாது, முழுக்க முழுக்க டாட்டாவே இந்த விமானத்தை கட்டிடுவாங்க. ஆனா மூன்று பொருட்கள் மட்டும் அது ஏர்பஸ் செய்யறதில்ல, வெளிநாட்டு நிறுவனங்கள் செய்யறாங்க, நீங்க அங்க வாங்கிக்கிறாங்க. அந்த மூன்று பொருள் வந்து லேண்டிங் கியர், என்ஜின், ஏவியானிக்ஸ். ஒரு விமானத்துக்கு முக்கியமே இதுதான். அதாவது ஒரு மனிதனின் மூளை, மனிதனின் இதயம், மனிதனின் கை கால்களை போடுறது தான் இந்த மூன்று பொருளுமே.
இந்த மூன்று பொருளை இந்தியாவில் கட்ட முடியாது. ஏன்னா இது வந்து ஏர்பஸ் செய்யறதில்லை. ஸ்பெயினில் உள்ள ஒரு நிறுவனமோ அல்லது பிரான்சில் உள்ள ஒரு வேறொரு நிறுவனமோ வேற பெயர்ல இந்த பொருட்களை தயாரிக்கிறாங்க. அந்த பொருட்களை தான் ஏர்பஸ்ல வாங்கிட்டு இருக்காங்க. அதே நாடு தான், அவர்களுக்குள்ள வேற பெயர்ல தயாரிக்கிறாங்க. இப்போ இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்தை ஸ்பெயினோடு போட்டுக்கொண்டாலும் ஸ்பெயின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மூன்று பாகங்கள் வேற ஆள் தயாரிக்கிறாங்க, நீங்க அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க, இதற்கு டெக்னாலஜி டிரான்ஸ்பர் கிடையாது, தொழில்நுட்ப பரிமாற்றம் இதுக்கு இல்லைன்னு இருக்காங்க. இப்ப புரிஞ்சிருக்கும் தொழில்நுட்ப பரிமாற்றம் என்பது என்னன்னு. தொழில்நுட்ப பரிமாற்றம் என்பது ஒரு சிக்கலான இதுவரை யாரும் செய்யாத பாகங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நம்மளா செய்துக்கிட்டாதான் உண்டு. இதுல வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூன்றும் இல்லாம என்னென்ன இருக்குன்னு பார்த்தா சீட் இருக்கும், கழிவறைகள் இருக்கும், சீட்டை மாட்டுகின்ற அந்த இரும்பு பொருட்கள் இருக்கும், விமானத்தின் வெளிப்பாகம் அந்த உருளையான பாகங்கள்லாம் இருக்கும். இதையெல்லாம் தான் கட்டுவதற்கான அனுமதி இருக்கு. ரொம்ப முக்கியமானது என்ஜின் இல்லை, அது வாங்கணும், அப்படியே வாங்கணும். லேண்டிங்கே ரொம்ப முக்கியம், அதை அப்படியே வாங்கணும். ஏவியானிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நம்ம அப்படியே வாங்கணும். இதுதான் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ங்கிறது. ரஷ்யா கூட இப்போ வந்து நம்ம எஸ்ஜே நூறு தயாரிச்சாலுமே இந்த ஸ்பெயினை விட கொஞ்சம் அதிக பொருட்களை தயாரிக்க ரஷ்யா அனுமதி கொடுப்பார்களே ஒழிய என்ஜின், இந்த லேண்டிங் கியர், இதற்குள் பின்னால் இருக்கும் தொழில்நுட்பம்லாம் நிச்சயமாக சொல்லித்தர மாட்டாங்க. இதை தான் நம்ம வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ல புரிஞ்சு புரிந்து கொள்ள வேண்டியது. டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்க அப்படின்னே முழுக்க முழுக்க எல்லாத்துக்குமே கொடுக்கவே மாட்டாங்க. இந்த போல சாதாரணமாக செய்ய வேண்டியது கொடுப்பாங்களே ஒழிய மற்றபடி சிக்கலான தொழில்நுட்பம் நிறைந்ததுக்கு தரவே மாட்டாங்க. இதுல என்ஜின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வகை விமானம் ரெண்டு என்ஜின்ல பறக்கக்கூடியது. இதுவரை உலகத்தில் ஒரு ஐந்து நாடுகள் மட்டுமே என்ஜின் செய்யும் திறமை இருக்கு. அதை அவங்க அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. அதை கொடுக்க போறதில்ல. என்ஜினை முழுக்க முழுக்க நம்ம அப்படியே வாங்கி இங்க மாட்டணும். மாட்டி திறக்க கூட அவர்கள் தான் வருவாங்க. லேண்டிங் கியர்ங்கிறது அதற்கடுத்து ரொம்ப முக்கியமானது. லேண்டிங் கியர் அப்படின்னா சக்கரங்கள், பிரேக் பிரேக் மற்றும் அதிர்வை தாங்கக்கூடிய சாக் அப்சர்வர்கள் மற்றும் ஹைட்ராலிக் சிஸ்டம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் லேண்டிங் கியர் அப்படிம்பாங்க. ஒரு விமானத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. இந்த விமானம் என்பது ஏகப்பட்ட எடையுள்ள ஒரு ராட்சச பொருள். அது அவ்வளோ பெரிய எடையுள்ள விமானம் அப்படியே வந்து கீழே வந்து மோதும் போது, அது கீழே மோதுதுன்னு தான் சொல்லணும். கீழே மோதும் போது அந்த சக்கரங்கள் வெடித்து விடக்கூடாது, அவ்வளோ பெரிய எடை கீழே இறங்குறதுனால உடைந்து விழுந்து விடக்கூடாது. அவ்வளோ பெரிய எடையை வந்து இறங்கும் போது அந்த சக்கரங்கள் தாங்கி அதுக்கப்புறம் சக்கரம் சரியாக சுழல ஆரம்பிக்கணும். பிரேக் வந்து அவ்வளோ வேகமாக பறக்கிற விமானத்தை நிறுத்த தெரியணும். மோதும் போது உடஞ்சி எதுவுமே உடைந்து போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஹைட்ராலிக்கல் சாக் அப்சர்வெல்லாம் சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தது லேண்டிங் கியர். அதே போல் இப்போ லாரிக்கு சக்கரம் இருக்குன்னா அந்த லாரி வந்து கீழேயே லாரியோ பேருந்தோ கீழே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இது அப்படி இல்லை, தரையிலிருந்து வேகமாக ஓடி மேலே தூக்கணும். மேலே போன பிறகு அந்த லேண்டிங் எல்லாம் மடிஞ்சு உள்ளே போய் மறைஞ்சு அறைக்குள்ளே போயிடணும். இறங்கும் போது கீழே வரணும். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வேகத்தில் வந்து இறக்குவாங்க. சக்கரங்கள் தரையில் பட்டு கிழிந்து போகாமல் இருக்கணும். இதுக்கெல்லாம் லேண்டிங் கியர் மிக முக்கியம். இதை நம்ம அப்படியே ஸ்பெயினில் தான் வாங்க போகிறோம். அது போக ஏவியானிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏவியானிக்ஸ் அப்படிங்கிறது எலக்ட்ரானிக்ஸ் அப்படிம்பாங்க. எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டது எல்லாமே ஏவியானிக்ஸ். இதை பூராமே வெளியே தான் வாங்க சொல்கிறாங்க. அதாவது ஃப்ளைட் கண்ட்ரோல். ஃப்ளைட் கண்ட்ரோல் என்பது வந்து இப்போல்லாம் வந்து சர்வதேச விமானம் பறக்கும்போது ஆட்டோ பைலட் அப்படிம்பாங்க. பைலட் வந்து அவருடைய எல்லாத்தையும் எடுத்து இந்த ஆட்டோ பைலட்டை போட்டார்னா விமானம் தன்னை போல பறக்கும். யாருமே அதுக்கு அதை வந்து இடையூறு செய்யாமல் இருந்தால் அது தன்னை போலவே சிறப்பான முறையில் பறக்கும். ஆட்டோ பைலட் வந்து இந்த ஏவியானிக்ஸில் வரும். நேவிகேஷன் நேவிகேஷன் வழி நடத்துவது, கீழேருந்து வழி நடத்துவாங்க, அதுவும் இந்த ஏவியானிக்ஸில் தான் வரும். கம்யூனிகேஷன் தொடர்பு கொள்வது, விமானி மற்றும் விமானத்திலிருந்து தரைக்கு தொடர்பு கொள்ளும் கம்யூனிகேஷன் இந்த ஏவியானிக்ஸில் வரும். சென்சார்கள், அதாவது இடி வருகிறது, மின்னல் வருது மற்றும் புயல் மழை, இதுக்கு இதுக்கான சென்சாருமே ஏவியானிக்ஸில் தான் வரும். காக்பிட் காக்பிட் டிஸ்பிளே, அதாவது விமானி உட்கார்ந்துருக்கும்போது அவர் முன்னால் வந்து மிகப்பெரிய கம்ப்யூட்டர் திரைகளாக அப்படியே சுற்றி இருக்கும், இதுவுமே ஏவியானிக்ஸ்குள்ள வரும். என்டர்டைன்மெண்ட், பாட்டு பாடக்கூடியது, விமானிகள் பயணிகள் உட்காரும்போது ஒவ்வொரு பயணிக்கு முன்னால் தொடுதிரை வசதி நிற்கிறதுக்கு, இது எல்லாமே என்டர்டைன்மெண்ட் ஏவியானிக்ஸ் தான் வரும். என்ஜின் மற்றும் எரிபொருளை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய, என்ஜின் தரத்தை கண்டுபிடிக்கக்கூடிய கண்ட்ரோல்கள் ஏவியானிக்ஸில் வரும். இப்படி சொல்லப்போனால் ஏகப்பட்டது ஏவியானிக்ஸில் வரும். இதுவுமே நம்ம செய்ய முடியாது. இது வந்து ஸ்பெயின் எந்த இடத்த கை காட்டுறாங்களோ அங்கே வாங்கணும். இதுதான் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர். இது சரியாக சொல்லணும்னா மூளை இல்லாத, இதயம் இல்லாத, கைகால்கள் இல்லாத ஒரு ஒரு ஆளின் பிற பாகத்தை நாம் தயாரிக்க தயாரிக்கிறோம் என்பது போலதான் இருக்கு. ஆனால் இது முதற்படி. ரஷ்யா வந்து ஸ்பெயினை போல இவ்வளோ இருக்க மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்து இன்னும் சில பொருளை தயாரிக்க விடுவாங்க. அப்படி இந்த ஏவியானிக்ஸ, லேண்டிங் கியர், என்ஜின்லாம் நிச்சயமாக நாமே சிந்திச்சு தயாரித்தால் மட்டுமே உண்டு. மற்றபடி இந்த விமானங்களை கட்டும்போது அவைகளை நாம் வெளியிருந்து தான் வாங்கணும். அதனுடைய என்ஜினியர்கள், அதனுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து அந்த பொருளை மொத்தமாக கொண்டு வந்து இங்கே வந்து மாட்டி தருவாங்க, அவ்வளோதான். இது நம்ம தான் தய சிந்திச்சு கண்டுபிடித்தால் உண்டு. நிச்சயமாக ஹெச்ஏஎல் என்னுடைய பார்வையெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து வேலை செய்வதற்கு லாய்க்கற்ற நபர்கள் என்று என்னால் சொல்ல முடியும். அதாவது ஒரு பொருளை வந்து கொடுக்குறவங்க கிட்ட அந்த பொருளை பார்க்குறாங்க, அனுபவிக்கிறாங்க, ஓட்டி பார்க்குறாங்க, என்ன பார்க்குறாங்க, பிரித்து பார்க்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அப்படி பார்த்துமே இவளுக்கு இவர்கள் வந்து அந்த பொருளை தயாரிக்க முடியலன்னா முட்டாள்தனம் அல்லது அலட்சியம் என்றுதான் சொல்லணும். அரசாங்கத்தில் வேலை கிடைச்சிருச்சு, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் வேலைக்கு நிரந்தரம் உண்டு, உட்கார்ந்து சம்பாதிக்கலாம், ரிட்டையர்ட் ஆனாலும் பென்ஷன் உண்டு. இந்த அலட்சிய போக்குன்னு சொல்லணும். ஒரு பொருளை பார்த்து பிரித்து பார்த்து ஓட்டி பார்த்து கண்டுபிடிக்க முடியல, யோசித்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா முதன்முறையாக இந்த பொருளையே ஒன்றை பார்க்காமல் தன்னுடைய கற்பனை சக்தியால் யோசித்து அதை வடிவமைத்து செய்தவனின் திறமை என்னன்னு சொல்றது. நிச்சயமாக ஹெச்ஏஎல் வந்து லாய்க்கற்ற நபர்கள் தான் சொல்லணும். பார்க்கற பிரமிப்பா இருக்கும், விமானத்தை கட்டுறாங்கன்னு சொல்லும்போது கேட்க பிரமிப்பா இருக்கு. ஆனா இதுல முக்கியமான பொருள் எதுவுமே நம்ம கட்டல. நம்ம சீட்டு கட்டுவோம், அதை வந்து வெல்டிங் அடிச்சு வைப்போம், உருளையை வெல்டிங் அடிப்போம், கழிவறைகளை வந்து செட், இப்படிதான் இப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு, இதுதான் செய்யறோம். இந்த முக்கியமான பகுதிகள் எதுவுமே அங்கிருந்து அப்படியே மொத்தமாக தான் வரப்போகுது. இவர்கள் தான் யோசித்து கண்டுபிடிச்சிருக்கணும். இதை பார்க்காம ஒருத்தன் யோசித்து ஒருத்தன் செய்யலாம் அப்படிங்கும்போது இதை பார்த்தும் செய்ய முடியல, இதை பிரிச்சு பார்த்து செய்ய முடியலன்னா இவர்கள் வேலைக்கே லாய்க்கற்ற நபர்கள் தான் என்னுடைய பார்வையில. நிச்சயமாக தனியார் பங்களிப்புக்கு மொத்தமாக இவங்களை கொடுக்கணும். இந்த வங்கிகள் இதை போன்ற நிறுவனங்களும் கொடுக்கணும். ஒரு தேசத்துல இராணுவமும் காவல்துறை மட்டுமே அந்த தேச அரசாங்கத்து கையிலிருந்து செயல்படணும். மற்றபடி புலனாய்வு துறைகள், இந்த காவல்துறை சார்ந்த துறைகளை வச்சிருக்கலாமே ஒழிய இதை போன்ற அனைத்துமே வங்கிகள், தொலை தொடர்புகள் மற்றும் இந்த மாதிரி கண்டுபிடிக்கும் பிரிவுகள் இதெல்லாம் முழுக்க முழுக்க தனியார் மயம் ஆனால் மட்டும்தான் புதுமையான பொருட்கள் வரும். அதே போல இது மாணவர்கள் அளவிலேயே பன்னெண்டாவது வகுப்புலேருந்தே கண்டுபிடிப்புக்குன்னு ஒரு சிலபஸ், ஒரு பாடத்திட்டத்தை வைக்கணும். வகுப்பறையில வந்து இதுக்கு தனி வகுப்பே வைக்கணும். கண்டுபிடிப்புகள்னு சிறிய வயதிலிருந்தே சொல்லி கொடுத்து ஊக்கப்படுத்தினாதான் வருங்காலத்திலாவது இந்த என்ஜின், இந்த லேண்டிங் கியர், ஏவியானிக்ஸ் இதை போன்ற சிக்கலான அமைப்பை நம்ம செய்ய முடியும். நன்றிகள்.